வணக்கம். நாம் இன்றைக்கு TNPSC previous year கொஸ்டினில் பகுதி 12 பார்க்கலாம். ஏற்கனவே 1100 கேள்விகள் பார்த்துருக்கோம். அதோட அடுத்த பகுதியாக வந்து இந்த காணொலி அமையுது. முதல் கேள்வி வந்து வேர்ச்சொல்லுக்குரிய வினையெச்சம் இடம் பெறாத இணை கேட்டிருக்காங்க. வினையெச்சம்னாலே உகரத்தில் முடியும் அப்படின்னு நமக்கு தெரியும். வா அப்படிங்கிறது வந்து உகரத்தில் முடியுது. கோள் அப்படிங்கிறது கொள் அப்படிங்கிறது கொண்டு உகரத்தில் முடியுது. நெல் நின்று அதுவும் உகரத்தில் முடியுது. கான் அப்படிங்கிறது கண்டுன்னு முடிஞ்சாதான் சரியாக இருக்கும். இது வந்து கண்ட பெயரெச்சத்தில் முடியுது. அப்போ இதுதான் என்னது, அதற்கான இடம்பெறாத இணை அப்படின்னு பார்க்குறோம். வேர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வாலியர் அப்படிங்கிறதுக்கு வாழ் அப்படிங்கிறது தான் என்னது வேர்ச்சொல்லாக இருக்கும். நெருப்போட இரு பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கனல் அனல் ரெண்டுமே என்னது சரியான விடையாக இருக்கும். அலை அப்படின்னா கடல் அலையை குறிக்குது. இந்த அலை அப்படிங்கிறது பாம்பு புற்று. நீங்கள் வந்து நன்னூலில் சொல்லியிருப்பாங்க, அலைமறி மாப்பு பொருள்கோள் அப்படின்னு ஒரு பொருட்கோள் இருக்கும். அதில் உள்ள அலை அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பாம்பு புற்று அப்படி சொல்கிறான். அடுத்து விலை அப்படிங்கிறது ஒரு பொருளோட விலை. அடுத்து இதை இன்னும் இது வந்து விளைச்சலை உண்டாக்குதல் அந்த விலை. இந்த சிறப்புலகரத்தில் உள்ள விலை அப்படிங்கிறது வந்து விருப்பம் அப்படிங்கிற பொருளில் வரும். அடுத்து திசை சொற்கள் கேட்டிருக்காங்க. திசை சொற்களில் வந்து சாவி சன்னல் இது ரெண்டுமே வந்து திசை சொற்கள் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து சமுதாயம் அப்படிங்கிற வட சொல்லுக்கு நேரான Tamil சொல் அப்படின்னு பார்க்கும்போது மண்பதை. நீங்கள் இந்த சிலப்பதிகாரத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, மண்பதை காக்கும் பொருட்டு அப்படின்னு ஒன்று வந்திருக்கும். அதாவது பொற்கொல்லனால் வந்து கொல்லப்பட்டுட்டான் வந்து கோவலன் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த விஷயம் வந்து மதுரை நகரில் இருக்க கண்ணகிக்கு தெரிய வந்து கண்ணகி போய் வழக்குரை காதைன்னு ஒரு காதை இருக்கும். அந்த காதையில் இடம்பெற்றிருக்கும். அதாவது அவ கரெக்டான எப்படி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும், நீங்கள் தப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை வழக்காடி அதன் மூலமாக அவள் வெற்றி பெறுவாள். வெற்றி பெற்ற பின் வந்து மன்னன் தன்னோட தவறை உணர்ந்து அங்கே இறந்து போகிறான். அதனால் ஒரு வெற்றிடம் உருவாகுது. அதாவது இப்போ மன்னன் இல்லை, பாண்டிய நாட்டுக்கு மன்னன் இல்லை. அப்போ கொற்கையில் உள்ள பாண்டிய மன்னன் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வெற்றிவேர் செழியன். செழியன் அப்படின்னா பாண்டியர்களோட இனம், சரியா? செழியன் வழுதி இல்லை பாண்டியர்களோட இனம். அப்போ அந்த வெற்றிவேர் செழியன் வந்து கொற்கையில் இருக்கார். கொற்கைங்கிறது தூத்துக்குடி பக்கத்தில் இருக்குது. அப்போ இங்கேருந்து அவர் மறுபடியும் மேலே வந்து மதுரையில் வந்து மறுபடியும் ஆட்சி பண்ணுறாரு. மண்பதை காக்கும் பொருட்டு சமுதாயம் நல்லா வளர்ச்சி பெறணும், மதுரை மக்கள் வந்து வாடி போயிடக்கூடாது, பாண்டியர்கள் வந்து வீழக்கூடாது, ஏதாவது ஒரு பாண்டியர்கள் ஒருத்தர் ஆழ்ந்தாதான் என்னது அந்த ஆட்சி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாராரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அடுத்து சந்திப்பிழை கேட்டிருக்காங்க. பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழக சிற்பங்கள் இச்சு வந்திருக்கணும், தனித்தன்மையுடன் திகழ்கின்றது. அதே மாதிரி இதை பாருங்கள், முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்பு சிற்பங்கள் எனலாம். இதான் சரியாக இருக்கும். 1 3. அடுத்து தாமரை இலை நீர் போல் அப்படின்னா பற்றுதலின்றி. பற்றுதல்னா ஒரு ஈர்ப்பு, ஒரு ஆர்வம், அது இல்லாமல் இருக்குது. தாமரை இலையில் தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும்? ஒட்டி ஒட்டாமல் இருக்கும். அது அப்படின்னு அது நழுவிக்கிட்டே இருக்கும். பொற்சொடி வந்தால் பெரிய மீசை சிரித்தார், இதெல்லாம் வந்து அன்மொழி தொகை. சரியா? தாயும் தந்தையும் உம்மை தொகை. பனை மரம், மரம் அப்படிங்கிற பொது பெயர் பின்னும். அடுத்து மரத்தில் ஒரு சிறப்பு பேர் தான் பனை, அப்போ சிறப்பு பெயர் முன்னும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இரு பெயரிட்டு பண்பு தொகை. வினைத்தொகை எப்படின்னா மூன்று காலங்களையும் காட்டணும். வளர்தமிழ், வளர்கின்ற தமிழ், வளர்ந்த தமிழ், மூன்று காலத்தையும் காட்டுறதுனால இது வினைத்தொகை. அடுத்து பொம்மல் அப்படின்னா சோறு அப்படின்னு அர்த்தம். நம்ம கூத்தராற்றுப்படை மலைப்படுகடாம் பற்றி பாடப்புத்தகத்தில் ஒரு இது இருக்கும், ஒரு பாடல் இருக்கும். அதில் இரடி பொம்மல்னு இருக்கும். இரடி பொம்மல், அது என்ன இரடி அப்படின்னா திணைன்னு அர்த்தம். இரடி பொம்மல்னா திணைச்சோறு அப்படின்னு அர்த்தம். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலம் அப்படின்னு பார்க்கும்போது முல்லை பாலை. அடுத்து வந்து உண்டாக்குதல்னா பொருளின் மதிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அதாவது இந்த அடிப்படையில் பார்க்கணும். விலை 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 அப்படிங்கிறது பொருளின் மதிப்பு, இந்த விலைனா உண்டாக்குதல் அப்படின்னு பார்ப்போம். இதுதான் சரியாக இருக்கும். அடுத்து கரிகாலன் கல்லணையை கட்டினான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரிகாலன் இங்கே முதன்மைப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அதனால் என்னது? செய்வினை. செய்பவரை முதன்மைப்படுத்தினா அது பேர் செய்வினை. சரியா? செய்யப்படும் பொருளை முதன்மைப்படுத்தினா செய்யப்பாட்டு வினை. அடுத்து உள்ள செய்யப்பாட்டு வினை தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் ஆன்சர் இது கொடுத்துருக்கான், இது தவறு, இதுதான் கரெக்டாக இருக்கும். ஓட்டுநரால் பேருந்து இயக்கப்பட்டது, இங்கே பேருந்தை முதன்மைப்படுத்திட்டாங்க, இதுதான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பட்டது பெற்றது அப்படிங்கிற முடிவில் இருக்கும். அதே மாதிரி ஆள் அப்படிங்கிற விகுதியும் இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதனால் சி தான் ஆன்சர், பி கிடையாது, சி தான் ஆன்சர். அடுத்து பிறவினை தொடர் கேட்டிருக்காங்க. அதில் வந்து பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள், எழுவாய் ஒரு வேலையை செய்ய வைப்பாங்க. ஒரு எழுவாயே ஒரு வேலையை செஞ்சாங்க அப்படின்னா அது தன்வினை. அதை செய்ய ஒருத்தங்கள் சொல்லி தூண்டி செய்ய வச்சாங்கன்னா கற்றால்னு இல்லைங்க, கற்பித்தால்னு இருக்கிறதுனால என்னது இது வந்து பிறவினை அமைஞ்சிச்சு. அடுத்து விடைக்கேற்ற வினா கேட்டிருக்காங்க. தூது இலக்கியம் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. ஆமாம், இதுக்கு வந்து வினா கேட்டிருக்காங்க. அப்போ தூது இலக்கியம் எவ்வகையை சார்ந்தது அப்படின்னு வினா எழுப்பலாம். எங்கள் வீட்டில் தக்காளி இல்லை அப்படிங்கிறத உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறதா அப்படின்னு கேள்வியை கேட்கலாம்.
திருக்குறள் 1330 குறட்பாக்களை கொண்டது. திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டுள்ளது? இந்த மாதிரி வினா எழுப்பலாம். அடுத்து அகர வரிசை தான், இது எழுதிடுவீங்க. உழைப்புக்கு கொடுப்பது கூலி, உரிமைக்கு கொடுப்பது குரல், கவலைக்கு கொடுப்பது விடை, பசித்தவனுக்கு கொடுப்பது உணவு. அடுத்து சொற்றொடர்களை ஒழுங்குபடுத்த அப்படி பார்க்கும்போது வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது. ஆமாம், ஆரம்ப காலத்தில் வந்து பண்டமாற்று முறை, நெல்லை கொடுத்து உப்பு வாங்கினாங்க, அடுத்து ஆட்டுப்பாலை கொடுத்து தானியம் வாங்கினாங்க, இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி என்னது இப்போ அடுத்து பசு நெய்யை கொடுத்துட்டு கெடிரி மீன் வாங்கினாங்க. இதெல்லாம் வந்து பண்டமாற்று முறையில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது கொஞ்சம் பெருகி வந்து நாணயமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் பணத்தாள் வந்துச்சு. அடுத்து பணத்தாளுக்கு அடுத்து வந்து இப்போ நம்ம கொண்டு வந்து இந்த ATM, credit card, debit card அதன் மூலமாக என்னது ஸ்வைப் பண்ண முடியுதோ அந்த மாதிரி வந்துச்சு. அப்புறம் அதையும் தாண்டி இப்போ என்ன ஆச்சுன்னா இப்போ வந்து என்னது இணையதள வணிகம், ஜிபே, இபே அந்த மாதிரி என்னது போயிருச்சு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இன்னொரு சொற்களை ஒழுங்குபடுத்த கேட்டிருக்கான். நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறதா சரியாக இருக்குது. அடுத்து காலம் சரியான தொடரில் கேட்டிருக்காங்க. மாலனை கந்தன் வீழ்த்தினான், கரெக்டாக இருக்குது. வீழ்த்தினான் முடிஞ்சிருச்சு, அப்போ இறந்த காலம். வீழ்த்துவான், வீழ்த்துவான்னா எதிர்காலமாக இருக்கணும். வீழ்த்துகிறான், இந்த கிறுக்கின்ற ஆணின்று வந்தாலே என்ன காலம்? நிகழ்காலம். அடுத்து வீழ்த்தி சென்றான், இதுவும் முடிச்சு, அப்போ இறந்த காலம். ஆடு குட்டி, யானை கன்று, பசு கன்று. அடுத்து சிங்க குருளை, புலி பரல். அடுத்து புதிய சொற்களை அமைக்க இந்த சொற்கள்லாம் வச்சு பார்க்கும்போது விளையாட்டு திடல் அப்படிங்கிறது ஒரு புதிய சொற்களாக உருவாக்கலாம். அடுத்து எழுத்து வழக்கில் மாத்திரம் பேச்சு வழக்கிலுக்கு தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது, தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது. பேச்சு வழக்கில் அமைந்த சொல் கேட்டிருக்காங்க. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும், நன்றாகன்னு இல்லை நல்லா தெரியும்னு இருக்குது. அதை வச்சு இது வந்து ஆன்சராக வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்து எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். இது வந்து பேங்க்கு, செஞ்சா, புதுசு புதுசாக மாற்றணும், இந்த மாதிரி சொற்கள்லாம் வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அதெல்லாம் எழுத்து வழக்கில் இல்லை அப்படிங்கிறது. ஒரு தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும்போது என்ன பஞ்சுவேஷன் குறியிடணும்னா ஒற்றை மேற்கோள். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வந்து தலைவர் தலைப்பில்லை என்ற தலைப்பில் பேசுவார். இந்த தலைப்பில்லைங்கிறது முதன்மையாக போச்சு. அப்போ இதை மட்டும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஒற்றை மேற்கோளுக்குள்ளே அடைப்பாங்க. இல்லைன்னா நாம் ஏகாரத்தில் ஏ என்ற சொல்லில் அமைந்த தொடரை எழுதவும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த அப்போ ஏங்கிறது மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஒற்றை மேற்கோள் விட்டு காமிப்பாங்க. சரியா? குடந்தை அப்படிங்கிறது கும்பகோணம், திருச்சிராப்பள்ளினா திருச்சி, புதுக்கோட்டைனா புதுவைன்னு போட்டிருக்காங்க, புதுகைன்னு இருக்கணும். மயிலாப்பூர்னா மயிலை, நாகை அப்படின்னா என்னது, நாகப்பட்டினம். எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னா பரிசோதனை, செக் அப்படின்னா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரைவோலை, பணத்தாள்னா கரன்சி நோட், பற்று அட்டை அப்படின்னு பார்க்கும்போது டெபிட் கார்டு. அடுத்து கேபினெட் அப்படின்னா அமைச்சரவை, கல்ச்சுரல்னா பண்பாடு, ஹியூமனிசம் அப்படின்னா மனிதநேயம், பவுண்ட்ரிஸ் அப்படின்னா எல்லை. உடன்பட்டு கூறும் விடை, உடன்பட்டு கூறினாலே எது என்னது, நேர்விடை. இப்போ கடைக்கு செல்வாயா, செல்வேன், உடன்பட்டுட்டேன் நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டா என்னது, உடன்பட்டு விட்டேன், அது நேர்விடை. விடை எத்தனை வகைப்படும், 8 வகைப்படும். நம்ம பிரிச்சிருப்போம், நேற்றை பார்த்தோம். நேர்விடை எத்தனை வகையில் வந்துடும்னா நேர்விடையை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 இருக்கும். அடுத்து குறிப்பு விடை வந்து ஒரு 5 இருக்கும். மொத்தமாக சேர்த்து ஒரு 8 இருக்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். அடுத்து ஸ்டாப்லர் அப்படின்னா கம்பி தைப்பு கருவி, ஃபோல்டர் அப்படின்னா மடிப்புத்தாள், கோப்பு அப்படின்னா ஃபைல், மைப்பொதினா ஸ்டாம்ப்பு. அடுத்து ரப்பர் ஸ்டாம்ப் அப்படின்னா இழுவை முத்திரை, ரப்பர்னா இழுவைன்னு அர்த்தம். இப்போ தான் பார்த்தோம். கோப்பு அப்படின்னா ஃபைலு, ஃபோல்டர் அப்படின்னா மடிப்புத்தாள், கம்பி தைப்பு கருவினா ஸ்டாப்லர். அடுத்து சரியான இணை அப்படின்னு பார்க்கும்போது ஒளியன் ஒளியன் அப்படிங்கிறதா என்னது, அலுவல் சார்ந்த சரியான கலை சொல்லாக இருக்கும். அடுத்து ஒரு பத்தி கொடுத்து அதுலேருந்து கேட்டிருக்காங்க. காவற்புரை தெரு அப்படின்னா சிறைச்சாலை உள்ள தெரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த திருநெல்வேலி பற்றி ஒரு லெசன் இருக்கும் 7ஆம் வகுப்பில், அதுலேருந்து எடுத்திருக்காங்க. கூலம் அப்படின்னா தானியம் அப்படின்னு அர்த்தம். இந்த கூலக்கடை பஜார் அப்படிங்கிற ஊரில் நிறைய தெருலாம் இருக்கும். அப்படின்னா என்ன, தானியம் விற்கப்பட்ட தெருவாக அந்த காலத்தில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்குற இடம் வந்து அக்கசாலை அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டிய மன்னரை வரவேற்ற இடம் வந்து பாண்டியபுரம். அடுத்து நெல்லை நகருக்கு மேற்கே வந்து பேட்டை இருக்குது. ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடர் கேட்டிருக்காங்க. நான் வாங்கிய நூல் ஒருமை தான் வச்சுருக்காங்க, நூல்கள்னு இல்லை, ஒருமை தான் கொடுத்துருக்கு. நூல் அப்படின்னா ஒருமை தான், அப்போ அன்றுன்னு தான் இருக்கணும். அப்போ நூல்கள்னு கொடுத்துருந்தா என்ன இருக்கணும் அப்படின்னா அல்ல அப்படின்னு இருந்திருக்கணும். சரியா? அப்போ இதுதான் சரியாக இருக்குது.
அடுத்து பகைவர் நீவீர் அல்ல, கரெக்டு தான். நீ அல்லை நீவீர் அல்லர் கரெக்டாக இருக்குது. அடுத்து அகரவரிசை கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து கெடுதல் அப்படிங்கிறது எப்படி தெரியும்னா கெடு அப்படிங்கிறது தான் அதோட வேர்ச்சொல். அப்போ கெடுங்கிறது எப்படி தெரியும்? கேடு அப்படின்னு என்னது தெரியும் அப்படின்னு பார்க்குறோம். விகுதி பெறாத தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. இங்கே வேக்காடுல காடு, ஏற்றுமதியில் மதி, கடவுளில் உள், இது எல்லாமே வந்து விகுதி பெற்று வருது. கூத்து அப்படிங்கிறதா என்னது விகுதி பெறாமல் வருது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து சரியான திணைக்கு அந்தந்த கடவுளை பொறுத்து சொல்லியிருக்காங்க. குறிஞ்சிக்கு யார்? முருகப்பெருமான். அடுத்து முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன். அப்போ பாலைக்கு என்ன தெய்வம் அப்படிங்கிறத கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. அடுத்து எடுத்துக்காட்டு சரியாக பொருந்தணும். மரம் காடு அப்படின்னா என்ன? அதுக்கடுத்து இன்னொரு சைடில் மா கருவேலங்காடுனா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மரம் காடுனா இடுகுறி பேர், அதுக்கு மீனிங்லாம் கிடையாது. சரியா? இட்டு வழங்கிய பேர், அதான் இடுகுறி பேர். ஏன் வந்துச்சு அப்படின்னு தெரியாது. அந்த மரத்தில் ஒரு வகை மரம் தான் மாமரம், காடில் ஒரு வகை காடு தான் என்னது கருவேலங்காடு. அப்போ இடுகுறி பேரில் ஒரு சிறப்பு இருக்குது, அதனால் இடுகுறி சிறப்பு பேர். அடுத்து தாள் அப்படின்னா நாக்கு அப்படிங்கிற பொருளில் வரும். அதனால தான் நாக்கை ஆட்டி ஆட்டி போடுவதால் தாளாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சுவற்றில்னு எப்போவுமே எழுதக்கூடாது, சுவரில் அப்படி தான் இருக்கணும். அடுத்து என்னது இடப்பெயருக்கு அடுத்து வந்து இடப்பெயர் அடுத்து எப்போவுமே வல்லினம் மிகும். அடுத்து கயிறு அப்படிங்கிறதுல கயிற்றில் அப்படின்னு எழுதுறதா என்னது சிறந்ததாக இருக்கும். கயிற்று கட்டிலில் இக்கு வரணும். கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான். அடுத்து நிறுத்தற்குறி கேட்டிருக்காங்க. தில்லான் ஒருத்தர் இதுக்கடுத்து வாக்கியம் தொடங்கப்படுது. அப்போ தொடங்குறதுக்கு முன்னாடி எப்போவுமே காற்புள்ளி அமைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த வாக்கியம் தொடங்கும் போது என்னது இரட்டை மேற்கோள் ஆரம்பித்து இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆன்மாவும் தமிழர்கள்தான் அப்படி சொல்லிட்டு அதே மறுபடியும் என்னது இரட்டை மேற்கோளை முடிச்சுட்டு என்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அடுத்து மனிதா மனிதா, மனிதாங்கிறது ஒரு விழிச்சொடர். ஒரு விழித்தொடர்னாலே என்னது ஒருத்தவங்களை கூப்பிடுற மாதிரி இருக்குது. நண்பனே, புலவரே, இந்த மாதிரி யாரோ ஒரு கூப்பிடுற மாதிரி இருந்துச்சுனாலே என்னது இருக்கணும், ஆச்சரியக்குறி வச்சிடணும். அடுத்து அழைப்பது கேட்கிறதா ஒரு கேள்வி, அதுக்குனால ஒரு கேள்விக்குறி. எங்கு பார்க்கிறாய் ஒரு கேள்விக்குறி. அடுத்து என்னது யாரை தேடுகிறாய், அதுக்கு அர்த்தம் என்னது, இது எல்லாமே வினாத்தொடர். அதனால் என்னது ஒரு கேள்வியை எழுதுகிறோம். கோவை அப்படின்னா கோயம்புத்தூர், திருச்சினா திருச்சிராப்பள்ளி, நெல்லைனா நெய்வேலின்னு கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி அதுதான் கரெக்டாக இருக்கும். புதுவை அப்படின்னா புதுச்சேரி. சனி நீராடு அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னா ஔவையார் சொல்லியிருக்காங்க.
சரியான என்னடே கேட்டிருக்காங்க. ஈ அப்படிங்கிறது என்ன சொல், என்ன எழுத்து வரும்? உயிரெழுத்தா மெய்யெழுத்தா? உயிரெழுத்து. இப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி எப்போவுமே என்ன தான் வரும்? ஓர் தான் வரணும். உயிர்மெய் எழுத்துன்னா ஒரு அப்படிங்கிறது பயன்படுத்தணும். அழி அப்படின்னா அழித்தல் அப்படின்னு பொருள். அழி அப்படின்னா அழித்தல். ஆழி அப்படின்னா கடல் அப்படின்னு பொருள். ஆழி சூழ்ந்த உலகிலே அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. மதி அப்படின்னா என்ன அப்படின்னா நிலான்னு சொல்லலாம், அறிவுன்னு சொல்லலாம். கால் அப்படிங்கிறது வச்சு வாக்கியம் ரெண்டு வாக்கியம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. கால் பங்கு பிரித்து கொடு, ஈரம் பார்த்து கால்வை. ரெண்டு வேறு வேறு கால்களை குறித்தாலும் சரியான ஒவ்வொரு அந்த கால் அப்படிங்கிறது அது அதுக்கு பொருத்தமான பொருளை தருது. இச்செயலை செய்தது மங்கையா மடந்தையா என வினவுவது. அதான் அவங்களுக்கே தெரியலை, அப்போ தெரிஞ்சு கொள்றதுக்காக கேட்குறாங்க. அதனால் அது பேர் என்னது? ஐயவினா. டவுட்டால் வர்றதுனால இது ஐயவினா. பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னாலே போகும், அதனால் வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது அப்படிங்கிறதான் என்னது சரியான கன்ஜெக்ஷன் வேர்டு, இணைப்பு சொல்லாக இருக்கும். நான் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அதான் சரியான இணைப்பு சொல்லாக இருக்கும். இரண்டு கூட்டல் அல்ல இரண்டல்ல. இது எப்படின்னா 2 அடுத்து அ, உயிரெழுத்துக்கு அடுத்து இங்கேயும் ஒரு உயிரெழுத்து இருக்குது. என்னங்க சார் சொல்கிறீங்க, இது வந்து உயிர்மெய் எழுத்து தானே அப்படின்னா, உயிர்மெய் எழுத்துனா என்ன இருக்குது? அது ஒரு உயிரெழுத்து ஒரு மெய் எழுத்து இருக்குது. இட்டு கூட்டல் ஊ, இப்படி ரெண்டு உயிரெழுத்து பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா பொருந்தாது. அதனால் என்ன பண்ணணும்? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். மெய்விட்டு ஓடும்னா அந்த இட்டு அப்படிங்கிறத மெய்யெழுத்து. இப்போ இட்டு கூட்டல் ஊ கூட்டல் கூட்டல் ஆன்னு இருக்கும். இந்த உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் என்ற விதிப்படி இது கெட்டு போனனால இது ஓடி போயிடும். இது ரெண்டு தான் இருக்கும். இட்டு கூட்டலை டேவை மாறிடும். அப்போ இரண்டு கூட்டல் அல்ல இரண்டல்ல அப்படின்னு மாறிடும். பெருங்கடல் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கடல், பெருமை கூட்டல் கடல்னு சொல்லுவோம். இது வந்து பண்பு தொகை. ஈறு போதல் அடுத்து இனமிகள், ஈறு போதல் விடிப்பதி மை போகும். அடுத்து இனமிகள் விதிப்படி கேவோட இனமான ஞ வரும், கருங்கடல். அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை டேஸ் பழகும், நடை பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்கு மொழி நடை. அடுத்து அவர் அப்படிங்கிறது எதில் பொருந்தும் அப்படின்னா இங்கே தான். யார் அவர் தெரியுமா?
அடுத்து வேற்றுமை கேட்டிருக்காங்க. ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும். உணவு கேட்டிருக்காங்க. பசித்தவனுக்கு உணவு கொடு. அடுத்து மறுபடியும் ஒரு இணைப்பு சொல் தான். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது. சரி, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். கரெக்டு. மறுபடியும் ஒரு எண்ணடை கேட்டிருக்காங்க. கற்குவியல், பழ குலை, மக்கள் கூட்டம், விறகு கட்டு அப்படின்னு பார்க்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக என்னது பிரித்து படிச்சுக்கோங்க. ஆராயும் அறிவுடையவர்கள் பயன் தராத சொற்களை பேச மாட்டாங்க அப்படின்னு யார் சொல்கிறா? வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பனி அப்படிங்கிறது குளிர் அப்படிங்கிற பொருளில் வரும். கரம் அப்படின்னா கை அப்படிங்கிற பொருளில் வரும். கரம்னா கை அப்படிங்கிற பொருள். தாழ் அப்படின்னா பாதம். அறம் அப்படின்னா வாள், இந்த இல் வாள் அப்படிங்கிற பொருளில் வரும். தொண்டுனா சேரிட்டி, தத்துவம்னா ஃபிலாசபி, அடுத்து சீர்திருத்தம்னா ரிஃபார்ம், பகுத்தறிவுனா ரேஷ்னல். இன்டிகிரிட்டி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒருமைப்பாடு. இன்டிகிரிட்டி ஒருமைப்பாடை குறிக்கிறது. பகுத்தறிவுனா ரேஷ்னல். ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னா இணையதள வணிகம். கிரெடிட் கார்டு அப்படின்னா கடன் அட்டை. இ காமர்ஸ்னால் மின்னணு வணிகம். டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை. கரெக்ட். எபிகிராஃப் அப்படிங்கிறது கல்வெட்டு. ஒப்பழுதுன்னா ஹோமோகிராஃப். சித்திர எழுத்துனா பிக்டோகிராஃப். செப்பேடு அப்படிங்கிறது வந்து காப்பர் பிளேட்னு சொல்லலாம். ஆனால் அதை தாண்டியும் நிறைய சொற்கள் சரியான சொற்களும் இருக்குது. 8 தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு. சரிதான். இது பண்டைய தமிழர்களோட ஆட்சி, வீரம், கொடை, கல்வி இது எல்லாத்தையும் சொல்லுது. ரெண்டுமே சரியாக இருக்குது. திருமூலர் திருமந்திரம் எழுதினார். ஆமாம், எழுதியிருக்கிறாரு. அவர் வந்து 18 சித்தர்களுள் ஒருவர் திருமூலர். ஆமாம், இது ரெண்டுமே கரெக்டு. 18 சித்தர்கள்லேயும் ஒருத்தராக சொல்லுவாங்க திருமூலர். அவர் தான் திருமந்திரத்தையும் எழுதியிருக்காரு. திருமந்திரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா 3000 பாட்டு இருக்குது. வருஷத்துக்கு ஒரு 3000 ஆண்டுகள் வாழ்ந்தவர் தான் திருமூலர்னு சொல்லுவாங்க. வருடத்திற்கு ஒரு பாடல் வீதம் 3000 பாட்டு எழுதியிருக்காரு அப்படி சொல்லுவாங்க. அதை வந்து Tamil 3000 அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சிறப்பு கருதி அந்த திருமந்திரத்தை Tamil 3000 அப்படின்னு சொல்லுவோம். தவறாக இணை கேட்டிருக்காங்க. சுழல் சூழல் நெடில் வந்திருக்கு. வளம் வாழ்வு நெடில் குறில் நெடில். களம் காலம் இதுவும் குறில் நெடில். புகழ் பூகழ் அந்த மாதிரி தானே எதாவது வந்துடணும். இது தவறாக வந்திருக்கு. கல்லில் நார் உரிக்க முடியுமா? முடியாது. அப்போ இது இயலாத செயல்.
சொற்களை ஒழுங்குபடுத்துதல். அல்லிலாயினும் விருந்துவரி நோக்கும். அல்ல அப்படின்னா என்னென்னா இரவு. இரவு நேரத்தில் விருந்தினர்கள் வந்தாலும் என்னது, அவங்கள வந்து நல்லா பராமரித்து பார்த்துக்கிறது, வாங்க சாப்பிட வச்சு அனுப்புறது. வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து, கான்சனன்ட் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் அப்படின்னது ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் அப்படிங்கிறது ஒரு மொழி. ஸ்பேஸ் டெக்னாலஜி அப்படின்னா விண்வெளி தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜினா உயிரி தொழில்நுட்பம், நேனோ டெக்னாலஜினா மீனுன் தொழில்நுட்பம். கிராஃப் அப்படின்னா சுட்டி, சாரி செதுக்கி, கிராப் அப்படின்னா செதுக்கி. ஃபோல்டர் அப்படின்னா என்னது, மடிப்புத்தாள் இல்லைன்னா உரை. கர்சர் அப்படின்னா சுட்டி, ப்ரௌசர்னா உலாவி. அடுத்து மரபு பிழையற்றதில் பனைனா வடலி அப்படி தான் சொல்லுவாங்க. நெல்லை மாவட்டத்தில் ஒரு ஊருக்கு பனவடலி சத்திரம்னே ஒரு ஊர் இருக்குது. சென்றனர் அப்படிங்கிறத வேர்ச்சொல் செல். எழுதினான்னா எழுது, படித்தான்னா படி, வரைந்தான்னா வரை, எல்லாமே ஏவல் பொருளை வரணும். நடந்தான் அப்படின்னா நட அப்படின்னு இருக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். வயல்னா கழனின்னு சொல்லலாம், பழனம்னு சொல்லலாம், ரெண்டுமே சரியான பொருள். எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி, இதுவும் அதே மாதிரி தான். எழுத்து கூட்டல் ஆணி, இதை எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஆ, இன்னொரு எழுத்து இன்னொரு உயிரெழுத்து, அப்போ சேராது. அப்போ உயிர்வரின் சாரி தப்பாக எழுதியிருக்கேன் பாருங்கள். இத்து கூட்டல் ஊ தான் வரும், இத்து கூட்டல் ஆ வராது, மறுபடியும் தான் ஆ. இப்போ உயிர்வரி நுக்குரல் மெய்விட்டோடும் என்ற விதிப்படி கெட்டு போயிடும். அதனால் என்னது, இத்து கூட்டலா தான்னு மாறிடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி இத்து கூட்டலா தா அப்படின்னு மாறும். ஃபஸ்ட்டு உயிர்வரி நுக்குரல் மெய்விட்டோடும், அடுத்து வந்து அடுத்து வந்து அந்த மெய் கூட இந்த உடல் வந்து சேருது, மெய் கூட உயிர் வந்து சேருது. எங்கு நகர பேருந்து நிற்குமா அப்படின்னா தெரியாதவங்க தான் கேட்பாங்க, தெரிஞ்சவங்க யாரும் கேட்பாங்களா? வழிப்போகர் கேட்டது, அதனால் இது என்னது, அறியாவினா, தெரிஞ்சு கொள்றதுக்காக கேட்குறது. நெல்லையப்பர் கோயில் எங்கு உள்ளது? Repeated question. மூன்று காலத்தையும் குறிக்கும் சொல். நடந்தால் முடிந்துவிட்டது, நடக்கிறாள் நிகழ்காலம், நடப்பாள் எதிர்காலம், இதுதான் சரியாக இருக்குது. கீரியும் பாம்பும் போல ஒற்றுமைன்னு கொடுத்துருக்காங்க. தவறான உவமை வந்து வேற்றுமைன்னு தான் கரெக்டாக இருந்திருக்கும்.
எத்தனிக்கும் அப்படின்னா முயலும் அப்படிங்கிறதுக்கு முயலும்னு வந்திருக்கணும். இங்கே எதிர்ச்சொல் அப்படிங்கிறனால முயலாமை அப்படிங்கிறது சரியான விடையாக இருக்குது. இளமை அப்படிங்கிறதுக்கு முதுமை. புல் அதுங்களோட கூட்டப்பெயர் வந்து புல் குலாம். கூட்டம் அப்படிங்கிறது புல் அப்படிங்கிறது பறவை கூட்டத்தை புல் குலாம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அவ்வளோதான் மாணவர்களே, இன்றைக்கான பதிவு காணொலி முடியுது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வந்து கருத்து பெட்டியில் தெரிவிங்க, நம்ம அதுக்கான சரியான விடை காணலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ முழுமையை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி.